ஓம் நம சிவாய, சிவாய நமக. dev Tamil astro tv நேயர்களுக்கு என் அன்பு கலந்த வணக்கம். நேயர்களே, இப்போ தான் முதல் முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க இன்றைய பதிவை பார்க்கலாம். 2024 ஜனவரி மாதத்திற்கு உண்டான ராசி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். முதலாவதாக மேஷம் ராசி அன்பர்களுக்கு உண்டான சுப மற்றும் அசுப பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். மேஷம் ராசி, அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம். கிரகநிலை ராசியில் குரு, ரண ருண ரோக ஸ்தானத்தில் கேது, அஷ்டம ஸ்தானத்தில் சுக்கிரன் புதன், பாக்கியஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய், லாபஸ்தானத்தில் சனி, அயன சயன போக ஸ்தானத்தில் ராகு என கிரக நிலைகள் உள்ளன. கிரக மாற்றங்கள் 8/1/2024 அன்று புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாறுகிறார். 15/1/2024 அன்று சூரிய பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். 18/1/2024 அன்று சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாறுகிறார். 27/1/2024 அன்று புதன் பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். இப்பொழுது பலன்கள் என்னவென்று பார்க்கலாம். செவ்வாய் பகவானை ராசிநாதனாக கொண்ட மேசராசி அன்பர்களே, இந்த மாதம் வீண் குழப்பம் உங்களுக்கு ஏற்படும். எனவே எதை பற்றியும் அதிகம் யோசித்து மனதை குழப்பிக்கொள்ளாமல் இருப்பது நல்லது. பண வரத்து இருந்த போதிலும் எதிர்பாராத செலவுகள் வந்து சேரும். அடுத்தவர்களுக்காக உதவி செய்வது மற்றும் அவர்களுக்காக பரிந்து பேசுவது போன்றவற்றை செய்யும் போது கவனம் தேவை. இல்லையெனில் வீணான அவச்சொல் வாங்க நேரிடும். தொழில் வியாபாரம் வழக்கம்போல் இருக்கும். வியாபாரம் தொடர்பான சிறு பிரச்சனைகள் தோன்றி மறையும். உங்களது பொருட்களை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும்போது அவை போய் சேர்ந்தனவா என்று கண்காணிப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சக ஊழியர்களிடம் கவனமாக பேசி பழகுவது நல்லது. வேலை தொடர்பான வீண் அலைச்சல் உண்டாகலாம். குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நன்மை தரும். வீண் பேச்சுக்களை தவிர்ப்பதும் உங்களுக்கு நன்மை தரும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு பூசல்கள் ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகளிடம் நிதானமாக பேசுவது நல்லது. பெண்கள் எதை பற்றியும் அதிகம் யோசித்து மனதை குழப்பிக்கொள்ளாமல் இருப்பது நன்மை தரும்.
வரவும் செலவும் சரியாக இருக்கும். கலைத்துறையினருக்கு மனதில் திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். வாகனங்களில் செல்லும்போது வெளியூர்களுக்கு செல்லும் போதும் கூடுதல் கவனமாக இருப்பது நல்லது. முன்கோபம் ஏற்பட்டு அதனால் வீண் தகராறு ஏற்படலாம். நிதானமாக செயல்பட வேண்டும். அரசியல் துறையினர் வளர்ச்சி பெற மிகவும் கவனமாக இருப்பது நன்மை தரும். செலவை குறைப்பதன் மூலம் பணத்தட்டுப்பாடு குறையலாம். பேச்சில் கடுமை காட்டாமல் இருப்பது நன்மை தரும். மேலிடத்தின் மூலம் மன மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். நண்பர்கள் உறவினர்களுடன் கவனமாக பேசி பழகுவது நல்லது. மாணவர்கள் கல்வியை அதிகம் கவலைப்படாமல் பாடங்களை நன்கு படிப்பது உங்களுக்கு பெரிய வெற்றியை கொடுக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் எடுத்த வேலையை சரியான நேரத்தில் செய்து பெயர் வாங்குவீர்கள். எல்லா காரியங்களும் அனுகூலமாகும். முக்கிய நபர்களின் சந்திப்பும் அவர்களால் உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வாக்கின் மூலம் அனைத்து காரியங்களையும் சாதித்துக் கொள்வீர்கள். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் உடல் ஆரோக்கியம் பெறும். மனதில் தைரியம் கூடும். சுய நம்பிக்கை உண்டாகும். எடுத்த காரியங்களை செய்து முடிப்பதில் எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்ற வாய்ப்புகள் எதிரில் வந்து தோன்றும். வியாபாரம் தொடர்பான செலவுகள் கூடி வரும். கார்த்திகை 1ஆம் பாதம். இந்த மாதம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முக்கிய பொறுப்பு கிடைக்கலாம். செயல்திறன் அதிகரிக்கும். சக பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். பிரிந்து சென்ற குடும்ப உறுப்பினர்கள் மீண்டும் வந்து சேருவார்கள். உங்களுக்கு பரிகாரம் துர்க்கை அம்மனை செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் பூஜித்து வணங்க எல்லா நன்மைகளும் உண்டாகும். மன துயரம் நீங்கும். பண வரவு அதிகரிக்கும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு முடிவடைகிறது. 2024 ஜனவரி மாதத்தில் உங்களுக்கு சகல நன்மைகளையும் நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் மன நிம்மதியையும் பண வரவையும் அள்ளித்தர வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை நான் வேண்டிக் கொள்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி ஒரு சின்ன சப்போர்ட் கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.